2025 நவம்பர் வியாழக்கிழமை 6ஆம் தேதி. இன்றைய தியானத்திற்கான சிந்தனை துணுக்குகள். பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதல். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். ரோமர் 8:14. நாம் தேவசித்தம் செய்யும்போது சில வேளைகளில் இவ்வுலக ஜனங்களுக்கு பைத்தியக்காரர் போல் தோற்றமளிக்கக்கூடும். நம்முடைய வழிகள் அவர்களுக்கு அர்த்தமற்றவை போல் தோன்றக்கூடும். தேவன் மோசேயை பயிற்றுவித்துக் கொண்டிருந்தபோது அவனுடைய கோலை தரையிலே போடும்படி அவனிடம் கூறினார். அவன் அப்படி செய்தபோது அது சர்ப்பமாயிற்று. அப்பொழுது அதனுடைய வாலை பிடிக்கும்படி கர்த்தர் அவனிடம் கூறினார். எந்த ஒரு விவேகமுள்ள மனுஷனும் ஒரு சர்ப்பத்தின் வாவை பிடிக்க மாட்டான். ஏனெனில் அது திரும்பிக் கொண்டு அவனை கடித்துவிடும். ஆனால் மோசே தேவனுக்கு கீழ்ப்படிந்தபோது சர்ப்பமானது மறுபடியுமாக ஒரு கோலாக மாறிற்று. ஒரு குறிப்பிட்ட வழியினூடாக கர்த்தர் நம்மை ஏன் வழிநடத்துகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளாமல் இருக்கக்கூடும். ஆனால் அவருடைய வழிநடத்துதலின்படி நாம் செல்வோமாயின் நமக்கு பூரணமான மனச்சமாதானம் இருக்கும். கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்திற்கு உங்களை வழிநடத்துவதற்காகவே ஆகும் என்று கொலோசெயர் 3:15 வேற்றொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு GNB கூறுகிறது. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து ஜெபம் பண்ணுகையில் உங்கள் ஆவியில் ஒருவித கலக்கத்தை நீங்கள் உணர்வீர்களாயின் தேவன் அதனை வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்பதையே அது விளங்க பண்ணும். மறுபக்கத்தில் அவ்விஷயத்தைப் பற்றி ஜெபிக்கும்போது உங்களுக்கு உண்மையாகவே மனச்சமாதானம் இருக்குமாயின் அந்த வழியில் தேவன் உங்களை வழிநடத்துகிறார் என்பதே பொருளாகும். நீங்கள் தேவனோடு செம்மையான இருதயம் உள்ளவர்களாக இருப்பீர்களாயின் நீங்கள் ஜெபிக்கும்போது தேவன் உங்களுக்கு மறுமொழியாக வேண்டாம் என்றோ, காத்திரு என்றோ, அல்லது சரி என்றோ கூறுவதை உங்களால் உணர முடியும். சமாதானம் எனும் வார்த்தைக்கு கிரேக்க மொழியில் உபயோகிக்கப்பட்டுள்ள வார்த்தை மத்தியஸ்தர் என்னும் பொருள் கொண்ட அம்பையர் என்பதாகும். பரிசுத்த ஆவியானவர் விளையாட்டுப் போட்டிகளில் இரு சாராருக்கிடையே நிற்கும் நடுவரைப் போல செயல்படுகிறார். நீங்கள் ஒரு நபரோடு பேசிக் கொண்டிருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் திடீரென்று அதை சொல்லாதே என்று கூறுவதாக நீங்கள் உணரக்கூடும். ஒரு நபரை குறித்து நீங்கள் தீமையாக சிந்திக்க முனைந்தால் பரிசுத்த ஆவியானவர் நீ தப்பெண்ணங்கள் கொண்டிருக்கிறாய், அதை நிறுத்து என்று கூறக்கூடும். சில சமயங்களில் நீங்கள் ஒரு நபரை சந்திக்க விரும்பும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வேண்டாம் என்று கூறக்கூடும். சிலருடைய மனச்சாட்சி கடினப்பட்டிருப்பது நிமித்தம் அவர்களால் பரிசுத்த ஆவியானவரின் எச்சரிக்கையை, அதாவது நடுவரின் ஊதல் ஒலியை, விஸ்லிங்கை கேட்க முடியவில்லை. தேவப்பிள்ளையே, உன்னுடைய மனச்சாட்சி மரித்திருக்கிறதா? பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலை உணரக்கூடிய நிலையில் நீ இருக்கிறாயா? சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.